ஈரோடு வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை அந்தியூர் மற்றும் பவானி தொகுதியில் பேனர் வைத்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் பரப்புரை வாகனம் தயார் செய்து கொண்டிருக்க கொண்டு விட்டார்கள் அங்கு அங்கு போஸ்டர்கள் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் பேனர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் களம் பணி தேர்தல் களப்பணி பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் சூடுபிடித்து கொண்டிருக்கிறது தேர்தல் களம் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஈரோடு வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை இரு தொகுதியிலும் நாம் தமிழர்